பசுமை தாயகம் நாளை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சென்னை ஜிஆர்டி ஹோட்டலில் நாம் விரும்பும் சுற்றுச்சூழல் கருத்தரங்கம் மற்றும் ஆசிரியர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் எழுதிய பசுமை தாயகம் சுற்றுச்சூழல் இதழின் தலையங்க உரைகளின் தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களின் தலைமையில் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் முனைவர் கோ. விஸ்வநாதன் அவர்கள் நூலினை வெளியிட, சிறுதுளி அமைப்பின் அறங்காவலர் திருமதி வனிதா மோகன் அவர்கள் முதல் நூலினை பெற்றுக் கொண்டார். மேலும் விஐடி பல்கலைக்கழக வேந்தர் முனைவர் கோ. விஸ்வநாதன், சிறுதுளி அமைப்பின் அறங்காவலர் திருமதி வனிதா மோகன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம். கிருஷ்ணசாமி அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களின் செயல்பாட்டை பாராட்டி வாழ்த்துரை வழங்கினார்.
பசுமை தாயகம் என்ற நூலை நான் முழுமையாக படித்து முடித்து விட்டேன். பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி படித்தேன். நான் ரெண்டு நாள் தான் எனக்கு கொடுத்தாங்க. நூல் மொழியை கடந்து, நாட்டை கடந்து, ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து எல்லோருக்கும் போய் சேரக்கூடிய கருத்துக்களை உடையது. இந்த நூலை ஆசிரியர் உரைகளின் தொகுப்பாக இதை வெளியிட்டிருக்கிறார்கள் தலையங்கத்தை. சௌமியா அவர்கள் கொடுத்து வைத்தவர் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். காரணம், பிறந்த வீடு புகுந்த வீடு ரெண்டுமே இப்படி எல்லோருக்கும் கிடைக்காது. அவங்க தாத்தாவே நாங்கெல்லாம் மாணவர்களுக்காக இருக்கிற காலத்திலேயே புகழ்பெற்ற காங்கிரஸ் தலைவர், வடவெல்லை போராட்ட வீரர், திருத்தணியை மீட்டவர் என்று பெயர் பெற்ற ஒரு கட்சிக்குள்ளவோ ஒரு ஜாதிக்குள்ள ஒரு மதத்துக்குள்ள அடங்கக்கூடிய கருத்துக்களே இல்லை. கிட்டத்தட்ட திருவள்ளுவர் மாதிரி உலகம் முழுவதும் போய் சேரக்கூடிய கருத்துக்களாக இருக்கிறது. தனி மனிதனால் கூட சாதிக்க முடியும், மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று ஒரு இடத்துல குறிப்பிட்டதை நான் பார்த்தேன். அதை மட்டும் உங்களுக்கு நான் படித்து காட்ட விரும்புகிறேன்.
இந்த நூலை கம்பைல் பண்ணி அதை இதுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு வேலை எடுத்துச்சுன்னா ஆனால் சௌமியா தூங்கவே தூங்காது. இந்த வேலை என்ன ஃபோன் பண்ண என்னப்பா என்னப்பா ஃபோன் பண்ண கிடைக்கல, இல்லைப்பா அந்த வேலையில் இருக்கிறப்பா அப்படின்னு அந்த அளவுக்கு.
தூங்கவே தூங்காது. அப்படி ஒரு வேலைன்னா அது அப்படிதான். காரணம் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும். இது ஒரு சின்ன இடம் தான் இது. இங்க ஒரு ஒரு மீட்டிங் நடக்குது. முந்த நாள்ல இருந்து இது வந்து பார்த்துக்குது இந்த இடத்த சரியா இருக்குதா இல்லையா? அப்படி ஒரு வேலை எடுத்துக்கிட்டா அது கருத்தோட முடிக்கணுன்ற ஒரு எண்ணம். அதெல்லாம் அந்த ஒரு எழுதி கொடுக்கறது கூட எழுதுனா அதுவே தான் எழுதி கொடுக்கும், அது டிக்டேட் பண்ணாது. பொதுவாக அதுவே எழுதி கொடுத்து தான் பிரிண்ட் பண்ண சொல்லுவோம். பிரிண்ட் பண்ண பிறகு அது பா பத்து தரம் பா பார்த்து இது சரியா இருக்குதா, அது சரியா இருக்குதா, அதில் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கா அதெல்லாம் பார்க்கணும். அந்த அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு திறமை, ஒரு கமிட்மெண்ட். நல்ல இந்த பசுமை தாயகம் என்ற ஒரு அமைப்பை மருத்துவர் ஐயா ஐயா அவர்கள் ஆரம்பித்தார். அவர் எப்பவுமே ஏதாவது புதுசாக தான் பண்ணுவார். சொன்னாரு நம்முடைய விஸ்வநாதன் அவர்கள், இந்த குடின்றதுல இந்த ஒரே கட்சி இவங்க தான், அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னார். அதான் உண்மை. எப்போ பார்த்தாலும் இந்த குடியை ஒழிக்கணும், குடியை ஒழிக்கணும், ஜனங்களை வந்து திருப்தி ஆகணும் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு பெரியவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறார். ஆனால் அவர் நினைக்கிறது தான் நடக்கலைன்னு போன ஒரு நான் ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு பேப்பரில் பார்த்தேன். இவ்வளோ தூரம் பண்ணுறோம், ஒன்றும் சரியாக வரலையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டார். பேப்பர் வந்தது அது. அந்த அளவுக்கு அவரும் இதுக்காக பாடுபட்டவர். தலையில் இது பாண்டு பாண்டு எடுத்துட்டு போய் ஏரியில மண் வாடுவார். பார்த்துருப்பீங்க, அந்த புக்கில் போட்டுருவாங்க பாருங்க. அப்படி தன் தன்னில் த தலையில மண் எடுத்துட்டு போய் சுமந்து ஏரி சீர் சீர்படுறது, மரங்களை நடுறது, சாதாரண மரங்கள் லட்சக்கணக்கான மரங்கள்லாம் நடந்தாங்க, நட்டாங்க. அது ஒரு கமிட்மெண்ட் தான் அவருக்கு. இதில் எப்படி எடுத்தோம், எப்படியாவது இந்த குடியை ஒழிக்கணும், எங்கே பார்த்தாலும் மரம் நடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த பசுமை தாயகத்தினுடைய இதுதான் அதெல்லாம் பிரான்ச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, குளங்கள்லாம் தூர் வாரினாங்க. எத்தனை ஆயிரக்கணக்கான ஏரிகள் தூர் வாங்கியிருக்காரு, தூர் வாங்கியிருக்காரு அவர். அதெல்லாம் பசுமை தாயகத்தினுடைய சா சார்பாக தான் அதெல்லாம் நடந்தது.
ஒரு பத்தடி முன்னாடி எடுத்து வச்சா இருபது அடி பின்னாடி சறுக்கி வந்துட்டுருக்கோம். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி வந்து சுற்றுச்சூழல் ரொம்ப ஒரு கேவலமான, sorry to use that word, but ரொம்ப கேவலமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நம்ம போய் வேகமாக போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கிறப்போ சுல்தான் இஸ்மாயில் ஐயா அவரோட பேச்சு கேட்டதுக்கப்புறம் எனக்கு இன்னைக்கு ரொம்ப மரண பயம். நீ தூக்கமே வர்றது ஐயா. நீங்கள் பேசுனதுக்கப்புறம் எதை தொட்டாலும் பயம், எனக்கு என்ன பண்ண போகிறோன்னு தெரியாது. So all the more reason why we need to have more such conferences. I'm really glad that you have organized this uh, conference, uh, Soumya ma'am. I think it's the need of the hour. நிறைய சப்ஜெக்ட்ஸ் நிறைய பேசிட்டு இருக்காரு, எழுதியிருக்காங்க இந்த புஸ்தகத்தில். But more important for me especially is the environment. எவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க சத்தமே இல்லாமல். பசுமை தாயத்திலிருந்து நீங்கள் வந்து மருத்துவர் ஐயா, அப்புறம் டாக்டர் அன்புமணி எல்லாரும் சேர்ந்து எவ்வளோ அழகான வேலை பண்ணிட்டு இருக்காங்க. But I don't think the reach is, it has reached so many people. So quietly you're doing it. I think this has to spread, the message has to spread. Only then we will be able to have more and more people coming in. இந்த வருஷம் we are talking about uh, the climate change, எப்படி டெம்பரேச்சர்ஸ் சோர்ட் அப் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருந்தோம். இந்த வருஷம் சம்மர் கோடைக்காலம் இருந்த மாதிரி எப்பவுமே இருந்ததில்லை இல்லைங்களா? ஃபிஃப்டி த்ரீ டிகிரிஸ் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு temperatures were soaring high. But this is just a trailer of a horror movie that is waiting to show up. இப்போ நம்ம வந்து if you are not going to take any action, I think we will be left far behind. என்ன பண்ண போகிறோம்னு தெரியாது. What is going to be the future? And uh, another suggestion, Soumya ma'am, நீங்கள் வந்து you have called this the environment we want அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. I think you should change the topic to the environment we need. Okay? There's a lot of difference between need and want. Need வந்து environment is need, whereas economic development is want. சமீபத்தில் there was an industries association who invited me to share my thoughts with them. அப்போ வந்து சும்மா அவங்க கூட ஜோக் பண்ணேன். என்வாயன்மெண்டல் சைடில் we talk of four B's, which is very important for biodiversity: birds, bees, butterflies and bats. Whereas economic development side நீங்கள் பேசுகிறப்போ it is four different B's. ஒன்று bottom line, which is the profits, Benz, a bungalow and biryani. Our needs are not anywhere near our wants. Only when we start moving towards our needs, focus, start focusing on our needs, then we'll be able to see some progress. Then you will be able to talk about mitigation of climate change. இதெல்லாமே நடக்கும் only if you prioritize What is, which is more important, whether it's the environment or the economic development? I think you have beautifully brought this out in this book, ma'am. And, uh, I, as I said, this should become a Bible for our future generations. It will become an inspiration for people to take on what is required in the present society today. And thank you very much for having me here. It's a privilege, and, uh, we will be with you, Pasumai Thayagam, in, in our region, in our Kongu region. அங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, we are with you. God bless you for your efforts. And let's all make this world a better place to live in. Thank you.
ஒரு வார்டு கவுன்சிலர் பிறந்த நாள்னா உடனே பிரியாணி, பட்டாசு, பேனர், போஸ்டர் அங்கே அங்கேன்னு போட்டு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும். நான் இப்படி ஒரு தலைவர், அமைதியான ஒரு தலைவர், ஐம்பத் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இன்று தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவில் கொள்கை மாற்றங்களை கொண்டு வந்து எளிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மருத்துவர் ஐயாவுடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் இன்று நாங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பசுமை தாயகம் நாள் இன்று. இந்த நாளிலே மற்றொரு மகிழ்ச்சி, முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள், அவர் பசுமை தாயகம் நாளிதழுடைய ஆசிரியர். அந்த தலையங்கள் தொகுத்து ஒரு நூலை இயக்கியிருக்கின்றார். அந்த நூல் வெளியீட்டு விழா என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால் எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியான நாள் இந்த நாள். இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், மிக ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். ஆனா திருப்பி திருப்பி எது சொன்னாலும் எப்படி சொன்னாலும் it comes back to one person, எங்களுடைய மருத்துவர் ஐயா தான். திருப்பி திருப்பி என்ன பண்ணாலும் ஒரு மனிதர், மருத்துவர் ஐயா என்ற ஒரு மனிதர் எங்களை வழி நடத்தி, எங்களை ஊக்குவித்து, எங்களுக்கு சொல்லி இதெல்லாம் செய்யணும்னு எங்களுக்கெல்லாம் தெரியாது. அப்போ இந்த வாய்ப்புகள்லாம் கொடுத்து, இப்போ சௌமியா அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த பசுமை தாயகம் ஆசிரியர் ஆசிரியராக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டுல கொடுத்தார் ஐயா. ரெண்டாயிரத்தி நாலுல பசுமை தாயகம் தலைவராகினார். அதனாலதான் எங்களால் இதெல்லாம் செஞ்ச செய்ய முடியுது. இப்போ குடும்பம்னு அதுக்கு மேல கொடுத்து அதை நல்லபடியா பயன்படுத்தணும். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது ஐந்து ஆண்டு காலம் அமைச்சராக பிறகு இந்தியாவுக்கு பல திட்டங்கள் நன்மைகள்லாம் நம்ம செஞ்சோம். அதுதான் செய்யறது. அதனால இந்த புத்தகத்துல இந்த புத்தகம் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவது என்னவென்றால், பசுமை தாயகம் மூலமாக தமிழ்நாட்டின் கொள்கைகள் மட்டுமில்ல, இந்தியாவுடைய கொள்கைகள் பல கொள்கைகளை நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். புதிய கொள்கைகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். It is a very big statement. It is a very big statement that one organization, Pasumai Thayagam, founded by our beloved Ayya.
இவ்விழாவில் சூழலியல் அறிஞர் பேராசிரியர் திரு சுல்தான் இஸ்மாயில், பொதுகை சோலை கூட்டுப் பண்ணையம் தலைவர் திரு பாமையன், எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் தலைவர் திரு செந்தூர் பாரி, லயன்ஸ் கிளப் மாவட்ட ஆளுநர் என் வரதராஜன், பூவுலகின் நண்பர்கள் அமைப்பு திருமதி ஜென்னி மரியதாஸ், சூழலியல் செயல்பாட்டாளர் திரு ஓசை காளிதாசன், கேர் எர்த் அமைப்பு திருமதி ஜெயஸ்ரீ வெங்கடேசன் ஆகியோர் காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீர் மேலாண்மை, இயற்கையை பாதுகாப்பது, இயற்கை விவசாயம் உள்ளிட்டவற்றை பற்றி இவ்விழாவில் விளக்கி கூறினார்கள்.
விதைகள் வந்து ஒரு காலத்தில் விவசாய விதைகள் இருந்ததுங்க. இன்னைக்கு வந்து பாலிடிக்ஸாக மாறிட்டு இங்கே ஒரு சண்டை வருது. ஹைபிரிட் வந்து ஒட்டு மாங்காய் மாங்காய் ஒட்டு மாங்காய், கொய்யா கொய்யா ஒட்டு கொய்யா, எலுமிச்சம். ஆனால் ஜிஎம் வந்து மரபு மாற்றப்பட்டது. நமக்கு உணவே மருந்து. இந்த வெளிநாட்டுக்காரனுக்கு தான் உணவில் மருந்து வேணும், நமக்கு தேவையில்லை. முதல்ல வந்து இந்த மாதிரி தங்க அரிசி கொண்டு வர பார்த்தாங்க, சண்டை போட நிப்பாட்டணும். அதுக்கப்புறம் பருத்தி கொண்டு வந்தாங்க, நான் எடிபிள் கிராப். பருத்தி சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. இப்போ சொல்லியே கெட்டு போனவன் இங்கே. ஆமாம், மதுரையில் பருத்தி பால் இருக்குங்க, பருத்தி கொட்டில் தான் இருக்கிறோம், ரைட். அதுக்கப்புறம் பருத்தி கொட்டை ஹல்வா நாகப்பட்டினம் நாகூரில். ப்ளஸ் பருத்திலேருந்து அந்த எண்ணெய் எடுத்து பருக்க கொட்டையிலேருந்து அது வந்து புண்ணாக்கு மாட்டு கொடுக்குறோம், அந்த மாட்டுப்பால் நாங்கள் தான் குடிக்கிறோம். இதெல்லாம் பிரச்சனை. கத்திரிக்காய் கொண்டு வர பார்க்குறோம். ஒரு கத்திரிக்காய் நம்ம நாட்டுக்கே ஒரு வகை கத்திரிக்காய், ரைட். நாட்டில் அறுபது வகை கத்திரிக்காய் இருக்குது. தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு வகை கத்திரிக்காய்க்கு மேலேயே இருக்குது. நம்ம டிபாசிட்ஸ் நாலாயிரத்தி நானூற்றி அறுபது வகைகள் இருக்குது. அங்கே தான் வந்து இப்போ திடீர்னு கடுகு கொண்டு வர பார்க்குறோம். கடுகுக்கு வேற பெயர் கொடுக்குறான், டிஎம்ஹெச் லெவன் அப்படின்னு கொடுக்குறான், ஹைப்ரிட்னு கொடுக்குறான். அப்போ ஹைப்ரிட் தானே நினைப்பீங்க. ஆமாம், ஹைப்ரிட் தான். மரபு மாற்றப்பட்ட விதைகளுக்கு ஹைப்ரிட், ஜாக்கிரதை. அதுக்கு சண்டை போடுறோம். We have fought against it a lot. தண்ணி கொஞ்சம் தயவுசெய்து பசுமை தாயகத்தில் நிறைய பண்ணுங்க. இவங்க வானதி மோகன் வந்திருக்காங்க, செந்தில் பாரி இருக்கிறாங்க. இவங்க வந்து குளத்தை பற்றியெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் ரீசைக்கிள் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா தண்ணி வந்து வருங்காலத்தில் கிணறுக்கு இப்படி தான் கயிறு போட்டு எடுக்க வேண்டியிருக்கும்.
இறுதியாக பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் ஏற்புரை வழங்கினார். இவ்விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய இணை அமைச்சர் ஏ கே மூர்த்தி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தன்ராஜ், கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள், பசுமை தாயகம் மற்றும் பாமக நிர்வாகிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
அப்பாவுக்கு வந்து அவருக்கு அடுத்த நன்றியை நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா ஒரு மகன் மகள் என்ற வித்தியாசமே பார்த்தது கிடையாது. எல் மகனுக்கு என்ன உரிமையோ மகளுக்கு என்ன உரிமையோ அதை அப்படியே தான் கொடுப்பாரு. எந்த ஒரு டிஃப்ரென்ஸ், ஜெண்டர் டிஃப்ரென்ஸ் தெரியாது அவருக்கு.
அதே போல ஒரு ஒழுக்கத்துக்கும் படிப்புக்கும் முக்கியத்துவம் தந்த தந்தை. எல்லாருமே அப்படி இருப்பாங்க, ஆனால் ரொம்ப படிப்பை விட ஒழுக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்த கொடுத்தவர் அவர். அதே போல படிக்கும் பழக்கத்தை எனக்கு அவர் ஊக்கப்படுத்தினார். தமிழ் புக்காக இருக்கட்டும், இங்கிலீஷ் புக்காக இருக்கட்டும், ரீடர்ஸ் டைஜஸ்டாக இருக்கட்டும், கல்கண்டு தமிழில் வரக்கூடிய மாத இதழாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கி கொடுப்பார். படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நாங்கள் படிப்போம், படித்து எழுதுவோம். அதே போல் அவர் வாழ்ந்து காட்டியதே பசுமை தாயகம் மாதிரி தான் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இப்போ சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கை மாதிரி சுற்றுச்சூழல்னா வெறும் காலையில் நம்ம பெரியவர் பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் அவர்கள் ஐயா அவர்கள் சொன்னாங்க, வெறும் சுற்றுச்சூழல்னா ஏர் பொல்யூஷன், வாட்டர் பொல்யூஷன் மட்டும் இல்லை, வாழ்க்கை முறையை நம்ம மாற்றணும்னு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை முறை தான். மின்சார சிக்கனமாக இருக்கட்டும், தண்ணீர் சிக்கனமாக இருக்கட்டும், எரிபொருள் சிக்கனமாக இருக்கட்டும், கரெக்டாக இருப்பார். இப்படிதான் ஒரு வாழ்க்கை, எளிமையான ஒரு வாழ்க்கை. என் தேவைக்கு இது போதும், நானே இது என்னப்பா துணி வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்கிறீங்க, வாங்கப்பா கிழிஞ்சு போச்சு கதர் வேஷ்டி அப்படின்னு கூட்டின்னு போனா வேணான்னிடுவார், வாங்க மாட்டார். ஏன்பா போதும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி, அதுவும் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வாங்கி வாங்கி கொடுக்க சொல்வார், அப்பதான் அது போட்டுக்குவார். அந்த மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கை முறையே பசுமை தாயகம் போலவே வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ரோல் மாடலாக எடுத்து நாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அதே போல சமூக சிந்தனை, எப்படி மருத்துவர் ஐயா ஒரு சமூக சிந்தனையாளராக இருக்கிறோம், என் தந்தையும் அதே மாதிரி ஒரு சமூக சிந்தனை உள்ள ஒரு ஒரு மனிதராக நான் பார்க்கிறேன். ஏன்னா வீட்டில் நாங்கள் பேசும்போது கூட இந்த மாதிரி விஷயங்கள் தான் பேசுவார். குறிப்பாக நேற்று வந்து எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ வாழ்த்து சொல்லும்போது இந்த நிகழ்ச்சிக்காகலாம் வாழ்த்து சொல்லும்போது சொல்றாரு, நீ தருமபுரியில பாராளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற முடியலன்னாலும் பரவாயில்லப்பா, அந்த தருமபுரி மக்களை விட்டு கொடுக்காத அப்படின்றார். நீலாம் சொன்னீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிலாம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, அங்கே போய் ஒரு பத்து பதினஞ்சு ஏரி குளங்களை தூர்வாரி அந்த மக்களுக்கு வந்து சுற்றி ஒரு நூறு குடும்பமாவது பிழைக்கும், அதனால அதை அந்த அந்த மாவட்டத்தை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. நேற்று நேற்று எனக்கு சொல்றாரு. அதான் அதுதான் என்கிட்ட அவர் பேசுற விஷயமே. நீ வந்து எம்பி ஆகலைன்னா பரவாயில்ல, ஆனாலும் அந்த மக்களுக்கு என்ன செய்யணும், எப்படியாவது செய்யி அப்படின்னு எனக்கு அவர் வழி நடத்துறாரு. அதனால உங்களுடைய வருகைக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய தந்தையார் அவர்களுக்கும். அடுத்ததாக என்னுடைய தாயார் அவர்கள், அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லணும். ஏன்னா பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, கட்டுரை போட்டி, மனப்பாட போட்டி, ஒரு போட்டியிலும் விட மாட்டாங்க, எல்லாத்துலேயும் பேர் கொடுக்க சொல்லுவாங்க. ஏன்னா அதை ட்ரெயின் பண்ணுவாங்க, படிக்கணும், பேசணும், எழுதணும். அப்போனா படிக்கணும், பேசணும், எழுதணும், புக்கு படிக்கணும், இதெல்லாம் அவங்க எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயங்கள். அதே போல எளிமையாக இருக்க வேண்டும், மரியாதையாக பேச வேண்டும். இன்னைக்கு எல்லார்கிட்டையும் நான் மரியாதையா பேசுறேன்னா அதுக்கு காரணம் அம்மா தான். மரியாதையா பேசணும்னு சொல்லுவாங்க. யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸே கிடையாது. எங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய இல்லத்திற்கு விவசாயிகள் தான் வருவாங்க. ஏன்னா நாங்கள் கிராமப்புறத்துல இருந்து வந்தவங்க. எங்க வீட்டுக்கு விவசாயிகள் தான் வருவாங்க. விவசாயத்துல விவசாய செய்யக்கூடிய மக்கள் தான் நிறைய வருவாங்க. ஒரு வேட்டி கட்டிக்கிட்டு எளிமையாக வந்து போவார்கள். ஆனா எங்க அப்பா அரசியல்வாதியா இருந்ததுனால பெரிய பெரிய மத்திய அமைச்சர்களும் வீட்டுக்கு வருவாங்க. அவர் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அர்ஜுன் சிங் அவர்களும் பெரிய அமைச்சர்கள் எல்லாருமே வீட்டுக்கு வருவாங்க. அப்போ ரெண்டு பேரையுமே எங்க அம்மா வந்து ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. எல்லாருக்கும் அதே மரியாதை கொடுக்கணும், யாரா இருந்தாலும் சரி அந்த மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னுடுவாங்க. அந்த வறியவர் செல்வந்தர் நல்லவங்க கெட்டவங்களுக்கு தான் டிஃபரன்ஸ் பார்க்கணுமே தவிர வறியவருக்கோ பெரியவருக்கோ அப்படிலாம் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் ப மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க என்னை வளர்த்தாங்க. எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சிரிச்ச முகமாக இருக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா அது வழி வழியாக வந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. நான் பிறந்த வீடும் சரி புகுந்த வீடும் சரி என்னை எவ்வளோ சந்தோஷமாக வச்சிருக்கிறதுனால தான் நம்ம சிரிச்சிட்டு இருக்க முடியுது. அந்த அப்படிப்பட்ட ஒரு இளமை வாழ்க்கையும் நல்ல திருமண வாழ்க்கையும் அமைத்து கொடுத்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அதே போல் என்னுடைய மாமியார் அவர்கள் இருக்காங்க, சரஸ்வதி அம்மையார். என்னை பெற்றது சித்ரா அம்மையாராக இருக்கிறார்கள். என்னுடைய என்னை பெறாத அன்னை வந்து சரஸ்வதி அம்மையார். ரெண்டு பேருமே வந்து என்னுடைய ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கும் சந்தோஷப்படுவாங்க. நான் முனைவர் பட்டம் பெறுவதற்காக படி படிச்சிட்டு இருந்தேன் மதுரை காமராஜுக்கு. அப்பப்போ வீட்டிலேருந்து கிளம்பி மதுரையில் போயிட்டு அந்த சு அங்கே போயிட்டு ரிசர்ச்சுக்கு போயிடுவேன். அதுக்கு ரொம்ப பெருமைப்பட்டுவாங்க. யாராவது பெருமைப்படுவாங்களா? எல்லாம் திட்டுவாங்க, குழந்தைங்களை விட்டுட்டு நீ பெண்ணை ரிசர்ச்சுக்கு போயிட்டேன்னு அம்மாவும் திட்டுவாங்க, மாமியாரும் திட்டுவாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே திட்ட மாட்டாங்க. பரவாயில்ல நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ போய் பண்ணு அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு படிக்கணும், நிறைய சாதிக்கணும், பெண்கள் பெண் குழந்தைங்களா இருந்தாலும் எல்லாருமே நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளணும் என்பதில் இருவருமே ஒத்து போய் இருப்பாங்க. அதனால இவங்க ரெண்டு தாய்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் அம்மா என்னோட இன்னைக்கு இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா முனைவர் பட் பட்டம் பெறும்போது கூட அவங்க இல்லை, இருந்தாலும் அவங்க வந்து அதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னைக்கு இது பெருமைப்படுவாங்க. ஏன்னா அவங்க தான் என்னை எழுதுவதற்கும் பேசுவதற்கும் இந்த ஒளி வாங்கி முன்னாடி பயப்படவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் போய் பேசுவதற்கும் எனக்கு உற்சாகம் கொடுத்து என்னை வந்து இந்த அளவுக்கு தயாராக்கினது என்னுடைய தாயார். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது என்னுடைய என் கணவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி சொல்லணும்னா சொல்லவே முடியாது. எப்பயுமே யாரும் எந்த ஒரு மனைவியுமே வந்து கணவரை பற்றி ரொம்ப பெருமையாலாம் சொல்லணும்னா கஷ்டப்படுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, நான் எங்கே போனாலும் சொல்லுவேன் நான் அதை. ஏன்னா குட் சர்டிஃபிகேட் வந்து எல்லார்கிட்டையும் வாங்கிடலாம், ஆனால் ஒய்ஃப் கிட்ட வாங்கவே முடியாது. இப்போ மனைவி கிட்ட தான் நல்ல சர்டிஃபிகேட் வாங்கவே முடியாது. ஆனால் அதை வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் மெரிட் வந்து ஒரு எப்படியோ நூறுனா அவர் கொடுத்துடலாம் நான். அந்த அளவுக்கு மிக நல்ல மனிதர். எங்க அம்மா சொன்ன மாதிரி, எங்க அம்மா சொன்னாங்க, நான் உனக்கு நல்ல மாப்பிள்ளையை நாங்கள் பார்க்க மாட்டோம், உனக்கு நல்ல மனிதரை தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறோம் சொன்னாங்க. அதை எங்க அம்மாவும் அப்பாவும் செய்து காட்டிட்டாங்க. ஒரு நல்ல மனிதரை தான் எனக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார்கள்.
ஏன்னா அவருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த அளவுக்கு இந்த புக்கெல்லாம் வந்திருக்கவே முடியாது. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த மாதிரி பசுமை தாயகம் சுற்றுச்சூழல் புக்கெல்லாம் யாரும் வாங்கிலாம் படிக்கவே மாட்டாங்க. நீங்கள் படித்து பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா இதை ஒரு பத்து ரூபா கொடுத்து இருபது ரூபா கொடுத்து வாங்குறதுக்கெல்லாம் நிறைய பேருக்கு விருப்பமே இருக்காது. அதனால இந்த புக்கெல்லாம் நாங்கள் நடத்த அவ்வளவு இதழ் நடத்த நாங்கள் ரொம்ப சிரமப்படுவோம். அந்த ஒரு மாதம் எப்படி வரும், எப்படி நம்ம டிடிபி ஆப்ரேட்டருக்கு காசு கொடுப்போம், பேப்பர்காரருக்கு காசு கொடுப்போம்னு ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த சமயம்லாம் எங்களுக்கு வந்து எப்படியாவது அதற்கெல்லாம் உதவி செய்வார். இல்லை இல்லை பரவாயில்ல, நீ அதெல்லாம் தொடர்ந்து நடத்தணும், நிறுத்தக்கூடாது, இதெல்லாம் ஒரு எவ்வளோ பெரிய விஷயம், ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம், நிறுத்தத்தை வந்து இது ரொம்ப ஈஸியாக அதை செய்யவே கூடாது, நம்ம வந்து நடத்தணும்னு சொல்லி எனக்கு நிறைய விஷயங்கள் ஊக்கப்படுத்தி இந்த புக்கை கூட இன்னைக்கு நான் வெளியில் கொண்டு வரேன்னா அதற்கும் காரணம் அவர் தான். இதை நான் வந்து தொகுத்து ஒரு புக்காக போடணும்னு எனக்கு பெரிய எண்ணமெல்லாம் இல்லை. என்னுடைய நண்பர், என்னுடைய என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஜென்னி சண்முகம் வந்திருக்காங்க. அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, நீ போடு. நான் இந்த விஷயத்தை இவர்கிட்ட சொன்ன உடனே, ஏ உடனே போடுறதுலாம் ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அதுவே இவ்வளோ நாலஞ்சு வருஷம் இழுத்துருச்சு. நாங்கள் எப்பயோ ஆரம்பித்தோம் இந்த வேலையை, நடுவில் கோவிட் இதெல்லாம் போயிட்டு. ஆனால் இந்த புக்கை நல்லா கொண்டு வந்திருக்கிறோம். அதுதான் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க நிறைய விஷயங்கள். இந்த புக்கு சொன்ன மாதிரி அது என்னுடைய புத்தகமே அல்ல, இது வந்து பசுமை தாயகத்துடைய புத்தகம். அதில் வந்து எல்லாரும் இருக்கிறோம், நான் மட்டும் இல்லை, ஐயா நிறுவனரும் இருக்கிறார், அதில் முன்னாள் தலைவர்களும் இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் அதில் இருக்கிறாங்க. வந்து நீங்கள் வந்திருக்காங்க எல்லாருமே அந்த ஃபோட்டோஸில் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா உட்காந்துருக்காங்க அத்தனை பேரும் அந்த ஃபோட்டோ. நான் ஒரு ஒரு ஃபோட்டோவே தேடி போட்டேன். ஏன்னா எந்த எந்தெந்த ஊர்லேயோ பசுமை தாயகம் நிகழ்ச்சி நடத்தியிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஒருத்தர் பண்ணியிருந்தா கூட அதை எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டிருப்பேன். ஏன்னா எல்லாம் கஷ்டப்பட்டு பையன் பண்ண செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள். அப்படிப்பட்ட அந்த புத்தகத்துக்கு வந்து இவ்வளோ எனக்கு ஆர்வமும் உற்சாகமும் எனக்கு உந்து சக்தியாகவும் the wind beneath my wings அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு என்னுடைய அடுத்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இந்த புத்தகத்துக்கு இந்த புத்தகத்தில் நான் எத்தனையோ எழுதியிருப்பேன். அதில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் நாங்கள் எவ்வளோ நேரம் பேசுவோம்னு தெரியவே தெரியாது. அது என்னன்னா ம பசுமை தாயகம் செயலாளர், மாநில செயலாளர் அருள் அவர்களுக்கு வந்து நான் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த புத்தகத்தை நான் எதனா எழுதியிருந்தா கூட அதுக்கு புக்ஸ் அவர் தான் கொடுப்பாரு, மெட்டீரியல் கொடுப்பாரு. இதெல்லாம் படிங்க மேடம், இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக டாப்பிக்கு, அதெல்லாம் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அவர் கொடுப்பாரு. நிறைய விஷயம் நாங்கள் ஒரு உட்கார்ந்தோம்னா அந்த குளோபல் வார்மிங் இல்லை அந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட்டு இந்த மாதிரி விஷயங்களை பேச ஆரம்பித்தோம்னா மத்தியானம் வருவோம், அது இரவு வரைக்கும் அந்த எங்கள் டிஸ்கஷன் போயிடும், பேசிக்கிட்டே இருப்போம். இந்த இது எல்லாரும் உட்காந்து பேசுவாங்க. இந்த இது கார்பன் ஃபுட் பிரிண்ட்னா என்ன, குளோபல் வார்மிங்னா என்ன, கிளைமேட் ஜஸ்டிஸ்னா என்ன, டெக்னாலஜினா என்ன, டெவலப்மெண்ட் எல்லாத்த பற்றியும் பேசுவோம். அதையெல்லாம் பேசி பேசி அது வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு இதில் நான் படிக்கும்பொழுது சமூகவியல் தான் படித்தேன். ஆனால் சுற்றுச்சூழலியல் படிக்கலை. ஆனாலும் நான் முனைவர் பட்டம் சுற்றுச்சூழலியலையும் சமூகவியலில் தான் பெற்றேன். ஏன்னா இந்த அந்த அளவுக்கு எனக்கு சுற்றுச்சூழல் ஆர்வம் ஏற்பட்டு விட்டது. அதுக்கு மருத்துவர் ஐயா தான் எனக்கு அது வாய்ப்பும் கொடுத்தாரு. அதனால ம செயலாளர் அருள் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் இல்லாத தலைப்பே இல்லைன்னு சொல்லலாம். அதை நான் திருப்பி திருப்பி சொல்லணும்னு இல்லை, நீங்கள் புக்கில் பார்த்தாலே தெரியும். அதனால் இதை இதெல்லாம் வந்து இவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. பசுமை தாயகம் நிர்வாகிகள், அதே போல் பசுமை தாயகம் தொண்டர்கள், பசுமை தாயகம் அலுவலகத்தை சேர்ந்தவர்கள், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மோகனாக இருக்கட்டும், முத்துவாக இருக்கட்டும், சசிகுமாராக இருக்கட்டும், எல்லாருமே இந்த புக்கு வெளிவரத்துக்கு மிகப்பெரிய காரணம். இதை வடிவமைத்தவர் வந்து எங்களுடைய நண்பர் எழிலரசு அவர்கள். அவர் மிகப்பெரிய தமிழ் குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் ஏகப்பட்ட புத்தகங்களையும் நூல்களையும் வந்து இந்த மாதிரி வெளியிட்டிருக்கிறார். எல்லாருக்குமே வெளியிட்டிருக்கிறார். அவருடைய புத்தகங்கள், அவர் வடிவமைத்த புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் சங்கத்துலலாம் வெளிவந்திருக்குது. இன்னைக்கு என்னுடைய புத்தகத்தையும் அவர் வந்து அழகாக தொகுத்து அழகாக அதை வடிவமைத்து வெளியிட்டிருக்கிறாரு. அதே போல் எங்களுடைய பசுமை தாயகம் நிகழ்ச்சிகளுக்கு கூடவே இருப்பாங்க பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இன்னைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அரி எங்களோட பசுமை தாயகம் நிகழ்ச்சிகள் கூட சேர்ந்து செய்வார்கள். அரிமா சங்கம், ரோட்டரி சங்கம், குடியிருப்போர் நல சங்கங்கள், நிறைய பள்ளிக்கூடங்கள், நிறைய கல்லூரிகள், இது மாதிரி நிறைய பேர் இந்த நிக பசுமை தாயகம் நிகழ்ச்சிகளுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த பசுமை தாய் நிகழ்ச்சிகள் எல்லாம் இப்போ கூட ஊடகத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இதெல்லாம் வெளியில போய் சொல்லலைன்னா தெரியவே தெரியாது. ஆனா அதையும் எப்படியாவது ஒரு செய்தியாவது போட்டுறோம்னு சொல்லி கொண்டு போய் போடுவாங்க. இப்பெல்லாம் லைவ்லாம் கூட செய்யறாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அந்த ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பசுமை தாயகத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து சூழலியல் ஆர்வலர்கள், இப்போ இன்னைக்கு இன்னைக்கு கூட இவ்வளோ பெரியவங்கெல்லாம் இன்னைக்கு கருத்தரங்களில் க கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் அன்றையிலேருந்து எங்களுக்கு உற்சாகத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னையிலேருந்து நாங்கள் பசுமை தாயகம் நிகழ்ச்சிகள் எது பண்ணாலுமே அப்போ சின்ன அமைப்பாக இருந்தால் கூட அப்போ கூட வந்து எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. இன்னைக்கு வந்து மேடையில் வந்து செமினாரில் பேசுகிறாங்க. ஆனால் ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சி நாங்கள் ஏதாவது கல்லூரி கூப்பிட்டா கூட வந்து பேசி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அவர்களுடைய தொண்டு நிறுவனங்கள் இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய சூழலியல் அறிஞர்கள்லாம் இன்னைக்கு வந்திருக்காங்க. இவர்கள்லாம் இல்லைன்னா இந்த பசுமை தாயகம் நிகழ்ச்சிகளை எங்களால் இவ்வளோ சிறப்பாக நடத்தி இருக்கவே முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்திலும் உறுதுணையாக உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பசுமை தாயகம் இணைந்து பல நிகழ்ச்சிகளை நடத்தி நடத்திய அரிமா சங்கங்கள், ரோட்டரி சங்கம், பல கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், குடியிருப்போர் நல சங்கங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அனைத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பசுமை தாயகம் நிகழ்ச்சிகளே நிகழ்ச்சிகளை மக்களிடையே கொண்டு சேர்த்த ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.